Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த பொன்னைக்கு அருகே உள்ள முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளையும் ஒரே இடத்தில் தரிசிக்கக்கூடிய தலமான கரிமலை அறுபடை முருகன் தியான பீடத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இங்கு மூலவராக கரிமலை முருகன் வீற்றிருக்க பழனி, திருத்தணி, சுவாமிமலை, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை முருகனை ஒரே கோயில் வளாகத்தில் கருங்கற்களால் ஆன சிற்பங்களுடன் தரிசிக்கலாம். இது ஒரு சிறப்பு வாய்ந்த வழிபாட்டு தலமாகும். இங்கே முதலில் நாம் பஞ்சமுக விநாயகர் ஆலயத்தை தான் தரிசிக்க போகிறோம். இங்கே 5 முகத்தோட விநாயகர் காட்சியளிக்கிறார். இது ஒரு அரிதான அழகான ஒரு சிலையாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் அறுபடை முருகன் கோயிலை சேர்ந்த ஆலயமாக தான் இருக்குது. இங்கே நம்ம வேண்டுதல்களை சொல்லி மட்டையுடன் கூடிய தேங்காயை கட்டினால் கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்கிறாங்க. இங்கே எவ்வளோ தேங்காய் கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த கோயில் காட்பாடிக்கு அருகே இருக்க பொன்னையிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நம்ம இந்த விநாயகர் ஆலயத்தை பார்த்து முடிச்சுட்டு அதுலேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்து போனால் இந்த கரிமலை அறுபடை முருகன் தியானம் பீடம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் ஒரு நட்சத்திர வடிவத்தில் இருக்குது. இது ட்ரோன் வியூலேருந்து பார்க்கும்போது தான் இந்த நட்சத்திர வடிவம் நமக்கு தெரியும். இந்த கோயில் பிரம்மாண்டமாக கல்லால் கட்டப்பட்ட ஆலயமாக இருக்குது. சமீபத்தில் இப்படி ஒரு ஆலயம் கட்டவே இல்லை. ஒரு செங்கல் கூட உபயோகிக்காமல் கட்டியிருக்காங்க. அதுதான் இந்த கோயிலோட அதிசயம். இந்த கோயிலில் நடுவில் சண்முகர் காட்சி தராரு. பழைய காலத்தில் கட்டப்பட்டது மாதிரி கற்களால் அமைச்சிருக்காங்க. அழகான சிற்ப வேலைப்பாடுகளோடு கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் நடுவில் சண்முகர் அமைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் மற்ற அறுபடை முருகரும் அவரை சுற்றி அமைச்சிருக்காங்க. முதலில் திருப்பரங்குன்ற முருகர் அமைஞ்சிருக்காரு. அதுக்கடுத்தது திருச்செந்தூர் முருகர் இருக்கார். திருச்செந்தூருக்கெலாம் இப்போ நம்மளால் போகவே முடியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஆனால் அவரை நம்ம இங்கேயே தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பழனி முருகரையும் இங்கே சிலையாக அமைச்சிருக்காங்க. அதுக்கடுத்தது சுவாமிமலை முருகர் நல்ல பெரிய சிலையாக அமைச்சிருக்காங்க. அடுத்தது திருத்தணி முருகர் வள்ளி தெய்வானையோடு அமைச்சிருக்காங்க. அதுக்கடுத்தது பழமுதிர்ச்சோலை முருகர் இங்கேயும் வள்ளி தெய்வானையோடு அவர் அமைஞ்சிருக்காரு. இந்த கோயிலில் தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஆடிக்கிருத்திகை, கந்த சஷ்டி போன்ற விழாக்கள் சிறப்பாக கொண்டாடுறாங்க. இந்த கோயில் பார்த்தா ஒரு அரண்மனை மாதிரி தோற்றத்தோட ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இந்த கோயில் 2013 கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய வேலை பாக்கி இருக்கிறத சொல்கிறாங்க. மொத்த வேலையும் முடிஞ்ச பிறகு இன்னும் இந்த கோயில் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கோயிலில் மேலே கோபுரத்து மேலே ஏறி பார்க்கும்போது 7 விமானம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே வந்து இன்னும் 20 அடியில் ஒரு சிவலிங்கமும் அமைக்க போகிறாங்களாம். இந்த கோயில் இயற்கை எழிலோடு அமைஞ்சிருக்கு. இந்த நட்சத்திர அமைப்பை சுற்றி தண்ணீரும் நிரப்ப போகிறாங்களாம். இந்த கோயிலுக்கு 2 நுழைவு வாயில் இருக்குது. இந்த கோயிலை சேகர்ன்றவர் கட்டியிருக்காராம். அவருக்கு பிரம்மாண்டமான ஒரு முருகர் கோயில் கட்டணுன்றது ரொம்ப நாள் ஆசையாக இருந்திருக்கு. அதனால தான் அவர் இப்போ இவ்வளோ பெரிய கோயிலை அழகாக கட்டி. இந்த கோயிலில் அண்டர் கிரவுண்டில் பாதாள சிவன் வச்சுருக்காங்க. இங்கே சிவன் உருவத்தோடு இருக்கார். கூடவே லிங்கமும் வச்சுருக்காங்க. உள்ளவே ஒரு டம்ளர் பால் 10 ரூபான்னு தராங்க. அந்த பால் நம்ம வாங்கி நம்ம கையாலேயே லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு சித்தூர், வேலூர், காட்பாடி, கேவி குப்பம் இப்படி எல்லா ஊர்லேருந்தும் பஸ் வசதி இருக்குது. அதனால் இந்த கோயிலை நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.